இந்த மண்ணோடும் மக்களோடும் தன்னுடைய நீண்ட நெடும் காலத்தை தமிழ் தேசிய விடுதலைக்காக, தமிழ் தேசிய இனத்தினுடைய இருப்புக்காக அர்ப்பணித்த மாபெரும் தலைவர் அண்ணன் மாவை சேனாதிராஜா அவர்களுடைய புகழுடலுக்கு அஞ்சலி செலுத்துகின்ற இந்நாளிலே அவர் வகுத்த பாதை, அவர் வடித்துக் கொண்ட பயணம், அவர் இந்த மண்ணிலே தன்னோடு சேர்ந்து பயணித்த நாட்கள் மிகவும் பெருமதியானவை. அவர் வடக்கு கிழக்கு என்பதல்ல, இந்த மண்ணினுடைய பல பகுதிகளிலும் தன்னாலான முழு பயணங்களையும் மிக தெளிவாகவும் அற்புதமாகவும் கையாண்ட மிகப்பெரிய ஒரு தலைவர். அவ்வாறான அந்த தலைவனுடைய வாழ்வு 83 ஆண்டுகள் இந்த மண்ணிலே எங்களோடும் எங்களுடைய மக்களோடும் நகர்ந்திருக்கிறது. அந்த மனிதனோடு அவரோடு வாழ்ந்தவர்கள், அவரோடு பயணம் செய்தவர்கள், அவருடைய அந்த நாட்களை நினைத்தவர்கள் என்ற வகையிலே அவருக்கு நாங்கள் இறுதி வணக்கம் செலுத்துகின்ற இந்த நேரத்தில் எங்கள் ஒவ்வொருவருடைய செயலும் எண்ணங்களும் அடுத்த எங்கள் தேச விடுதலைக்கான பயணமாக, எங்கள் தேசத்தின் இருப்புக்கானதாக அது இருக்க வேண்டும் என்ற அந்த உறுதியுரையை எடுக்கின்ற நாளாக இந்த நாள் அமைந்திருக்கின்றது. நான் நினைக்கிறேன், அவர் இந்த மண்ணிலே கால்படாத இடங்களிலே அம்பாறை, திருகோணமலை, மட்டக்களப்பு, வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் என்று தமிழர்கள் வாழுகின்ற பிரதேசமெல்லாம் தமிழர்களுக்காக குரல் ஓயாது கொடுத்த ஒரு உத்தம மனிதனை, அற்புதமான மனிதனை, ஒரு எங்களுடைய வழிகாட்டியை, எங்களுடைய தேசத்தின் தந்தையை நாங்கள் இழந்திருக்கிறோம். இந்த மனிதனுடைய அவருடைய அந்த நாட்களை நினைக்கின்ற இந்த நாளிலே இங்கே வருகை தந்திருக்கின்ற அரசியல் தலைவர்கள், இங்கு வருகை தந்திருக்கின்ற பெருந்தலைவர்கள், கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் பிரதிநிதிகள் எல்லோரையும் இந்த இடத்திலே வரவேற்று அவர்களுக்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கின்ற நாளாக இந்த நாள் அமைந்திருக்கும். அந்த வகையிலே தயவு செய்து அஞ்சலி செலுத்துகின்றவர் கொஞ்சம் அமைதியாக இருங்கள். அஞ்சலி உரைகள் நிறைவுற்றதும் நீங்கள் ஒவ்வொருவரும் மலர் தூவி அஞ்சலி செலுத்த உங்களுக்கான வாய்ப்பு அளிக்கப்படும் என்பதை கூறி, இப்பொழுது அவரோடு நெருக்கமாக புழங்கிய, அவரோடு மிக தம்பி என்று அன்பாக அழைக்கப்பட்ட அவருடைய அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய தந்தை செல்வாவுக்கு பிற்பாடு தர்மலிங்கம் என்கின்ற நாமத்தோடு தர்மத்தின் வழி நின்ற அவருடைய புத்திரன் தர்மலிங்கம் சித்தார்த்தன் அவர்கள் இப்பொழுது அவருடைய ஞாபகமான வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வார்.
அவர் சிறையில் இருந்தபோது அவரை சித்திரவதை செய்து அந்த பக்கத்தில் இந்த அலுவலகத்திலே கொண்டு வந்து தூக்கி போட்டிருந்தார். ஒருவரும் இல்லை. அவர் ஒரு இடத்துல அரை மயங்கிய நிலையிலே தான் இருந்திருக்கிறார். இருந்தாலும் அவர் எழுந்து அந்த மேசையிலே குண்டூசி, அவர்கள் இருந்த குண்டூசியால் தமிழ் ஈழம் வாழ்க என்ற வசனங்களை அந்த நிலையிலே கூட கொடுத்திருக்கின்றார். அப்படியாக அவர் தமிழ் மக்களுடைய தேசிய விடுதலையிலே தன்னை முழுமையாக ஈடுபடுத்தியவர். கடைசி காலங்களில் அவருக்கு சில சோதனைகள், வேதனைகள் இருந்திருக்கின்றன. பல தடவை என்று கூறியிருக்கின்றார். அவருடன் நான் மிக மிக நீண்ட காலம், மிக நீண்ட காலம் நேரடியாக செயற்பட்டிருக்கின்றேன். பல விஷயங்களிலே அவருடன் சேர்ந்து செயற்பட்டிருக்கின்றேன். அவர் சொல்லி செயல்பட்டிருக்கின்றேன். அப்படியான ஒரு மாபெரும் தலைவனை இன்று இழந்திருக்கின்றோம். இப்படியான ஒருவரை அவரை உண்மையாக சொல்வார்கள், அதை அநேகமாக சொல்வார்கள், எந்த தலைவர்கள் இறந்தாலும் அவரை ஈடு செய்வதற்கு ஆள் இல்லை.
தமிழ் மக்களினுடைய விமோசனத்திற்காக, விடுதலைக்காக போராடிய ஒரு போராளியை நாங்கள் இன்று இழந்திருக்கின்றோம். அவர் ஒரு பகுதி நேரமாக அரசியல் செய்ய வந்தவர் அல்ல. அவர் தனது வாழ்நாள் முழுவதும் தமிழ் மக்களினுடைய விடுதலைக்காக பாராளுமன்றத்திலும் வெளியிலும் சிறைச்சாலைகளிலும் இருந்து போராடிய ஒரு போராளி. தமிழரசு கட்சி தந்தை செல்வாவால் தொடங்கப்பட்ட காலத்தில் அவர் சிறுவனாக இருந்தாலும் அந்த காலத்திலிருந்து சிறுவனாக, இளைஞனாக, முதியவராக முழுமையாக தன்னை தமிழ் மக்களுக்காக அர்ப்பணித்தவர். அவ்வாறான ஒருவருடன் நான் நம்புகின்றேன், கடந்த 40 வருஷ காலமாக நானும் அவருடன் பயணித்திருக்கின்றேன். பாராளுமன்றத்தில் 15 வருஷங்களுக்கு மேலாக நானும் அவரும் தமிழ் மக்களுக்காக பல்வேறுபட்ட உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் நாங்கள் இணைந்து பணியாற்றியிருக்கிறோம். ஆகவே என்னை பொறுத்தவரையில் தமிழரசு கட்சியினுடைய ஒரு கடைசி அங்கத்தவர், தமிழரசு கட்சியை இன்று வரை காப்பாற்றி வந்தவர். ஆனால் இன்று அவருடன் ஒரு பெரிய ஒரு சரித்திரத்தினுடைய முடிவு எழுதப்படுகின்றது. அந்த முடிவு இன்று இதற்கு பிற்பாடு அந்த விடயங்களை முன்னெடுத்து செல்வதாக இருந்தால் தமிழ் மக்கள் மத்தியில், தமிழ் கட்சிகள் மத்தியில் பாரிய மாற்றங்கள் தேவை.
அந்த பாரிய மாற்றங்களை மக்களும் சரி, கட்சிகளும் சரி, அவர்கள் எண்ணி பார்ப்பார்களா, நினைப்பார்களா, சிந்திப்பார்களா என்ற ஒரு தேவை இருக்கிறது. நான் நம்புகின்றேன் வந்து அந்த காலகட்டம் மாவையண்ணை வயது முதிர்ச்சியாக இருக்கலாம், அவருக்கு இறுதி நேரத்தில் இயலாமைகள் இருக்கலாம். ஆனால் அதனை கொண்டு நடத்தக்கூடிய ஒரு சரியான ஒரு மக்கள் இயக்கமாக தமிழ் மக்கள் அணிவகுக்காவிட்டால் கடந்த பல ஆண்டுகளாக, ஏறத்தாழ 75 ஆண்டுகளாக தமது இனத்தினுடைய விடுதலைக்காக ஆயுதம் எடுத்தும் எடுக்காமலும் போராடி பல்லாயிரக்கணக்கானோர் நாங்கள் எமது உயிர்களை கொடுத்திருக்கிறோம். இந்த மண்ணினுடைய விடுதலைக்காக பல லட்சம் பேரை நாங்கள் இழந்திருக்கிறோம். பல லட்சம் பேர் இந்த மண்ணை விட்டு போயிருக்கிறார்கள். ஆகவே அந்த மக்களினுடைய மீட்சியை பற்றி நிச்சயமாக கூட்டாக சிந்திக்க வேண்டிய ஒரு காலம். அதனை இந்த நேரத்தில் எல்லோரும் மனம் கொள்ள வேண்டும் என்பது முக்கியமான விடயம். ஆகவே அந்த வகையில் மாவை சேனாதிராஜா அவர்கள் நிச்சயமாக யுத்தம் நடந்த காலத்திலும் சரி, யுத்தம் முடிவுக்கு வந்ததுக்கு பிற்பாடும் சரி, சர்வதேச ரீதியாகவும் சரி, உள்நாட்டிலும் சரி, பாராளுமன்றத்திலும் நிச்சயமாக அதற்கு மிக பெருமளவில், மிக பெரிய அளவில் தனது குரலை உயர்த்தி குரல் கொடுத்து எல்லோரையும் இணைத்து இணைந்து கொண்டு சென்ற ஒரு போராளிக்கு நாங்கள் விடை கொடுக்கின்ற ஒரு நேரம். ஆகவே அந்த விடை கொடுப்பது என்பது வெறுமனே விடை கொடுப்பதுடன் முடியாமல் தமிழ் மக்களுடைய எதிர்காலத்திற்கு இது ஒரு ஆரம்ப புள்ளியாக குறைந்தபட்சம் பல தவறுகளை நாங்கள் எல்லோரும் விட்டிருக்கிறோம். அந்த தவறுகளில் இருந்து திருத்தி என்னென்ன காரணங்களுக்காக தமிழரசு கட்சி தொடங்கப்பட்டதோ, என்னென்ன காரணங்களுக்காக மிக பாரிய போராட்டம் நடைபெற்றதோ அவற்றை நிறைவுறுத்தக்கூடிய ஒரு ஆரம்ப புள்ளியாக அண்ணன் மாவை சேனாதிராஜா அவர்களுடைய இறுதிச் சடங்கு இருக்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன், விரும்புகின்றேன். ஆகவே மிக மிக பெரிய ஒரு போராளி, எமது மண்ணில் நமக்கு எல்லோருக்கும் மூத்த ஒருவராக இறுதி வரை இருந்த ஒருவர். பல பேர் தமது கல்விக்கு பிற்பாடு, தமது ஓய்வுக்கு பிற்பாடு ஒரு பாராளுமன்றம் போவதை கனவில் வைத்துக் கொண்டு அரசியலுக்கு வருபவர் பல பேர். ஆனால் திரு சேனாதிராஜா பொறுத்தவரை அவர் அப்படி அல்ல. அவர் சிறு வயதிலிருந்து இறுதி வரை முழு நேரமாக மக்களுக்கு உழைத்த ஒரு மகான். ஆகவே அந்த விடயங்கள் அனைத்தையும் கவனத்தில் கொண்டு இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் தமிழ் மக்களுடைய எதிர்காலத்தை திட்டமிடுவதற்கு நாங்கள் இன்றைக்கு அதற்கான அந்த விடயத்தை பற்றி ஆழமாக யோசிப்போம், சிந்திப்போம் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
முன்னாள் ஜனாதிபதி கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்கள் குடும்பத்தினருக்கும் யாழ் மக்களுக்கும் அனுப்பிய செய்தியை வாசிக்குமாறு நான் கேட்கப்பட்டுள்ளேன். முக்கியமாக 13வது அரசியலமைப்பு திருத்தத்தின் அடிப்படையில் முழுமையான தீர்வுகளை எட்டுவது சாத்தியமில்லை என்றாலும் திரு மாவை சேனாதிராஜா அதன் மூலம் முன்னேற முடிந்தது. 13வது திருத்தத்தை முழுமையாக செயல்படுத்த நாங்கள் அனைவரும் உடன்பட்டோம். நான் ஜனாதிபதியாக பணியாற்றிய மாகாண சபை மட்டத்தில் பணியாற்றிய போது மாகாண சபை மட்டத்தில் அதை செயல்படுத்துவதற்கு தேவையான பின்னணியை தயாரித்தேன். எட்டாவது நிறைவேற்று ஜனாதிபதி.
අවසරයි.
செலுத்துறதில்லை. காரணம் என்னன்னா, எனக்கு வந்து என் மறைந்த தந்தையின் ஞாபகங்கள் தான் வரும். கடைசியாக நான் இறுதி வணக்கம் செலுத்தினது அவரோட மறைவு. அப்படி இருக்கும்போது இங்கே எத்தனை பேர் இல்லை வந்து சொன்னாலும் அந்த குடும்பத்திற்கு தான் அதிகமான ஒரு பாதிப்பு. அரசியல் இருக்கிற வரைக்கும் எல்லாரும் ஞாபகம் வச்சிருப்பாங்க.
30 வயதில் தமிழரசு கட்சியில் இணைந்திருந்தார் என்ற வகையில் பார்க்கின்ற போது 63 ஆண்டுகள் கடினமான ஒரு அரசியலை செய்திருக்கின்றார். சுதந்திரத்திற்கு முற்பட்ட காலத்தில் பிறந்தவர், சுதந்திரத்திற்கு பிற்பட்ட காலத்தில் வாழ்ந்தவர். அதேவேளை தமிழ் மக்கள் பட்ட இன்னல்கள் அனைத்திலும் தன்னை நேரடியாக பங்காளியாக பகிர்ந்து கொண்டவர். அவர் ஒரு சொகுசான அரசியலை செய்யவில்லை. யுத்தத்திற்கு பிற்பட்ட கால அரசியல் என்பது ஒரு இலகுவான அரசியலாக இருந்தது. ஆனால் யுத்த காலத்திற்கு உட்பட்ட அரசியலும் யுத்தத்திற்கு முற்பட்ட அரசியலும் என்பது மிகவும் கடினமான அரசியலாக இருந்தது. அவர் ஒரு தமிழரசு கட்சியின் தொண்டனாக இருந்திருக்கின்றார், வாலிபர் அமைப்பின் தலைவராக இருந்திருக்கின்றார், இளைஞர் அமைப்பின் செயலாளராக இருந்திருக்கின்றார், தமிழரசு கட்சியின் செயலாளராக இருந்திருக்கின்றார், தமிழரசு கட்சியின் தலைவராக இருந்திருக்கின்றார், நாடாளுமன்ற உறுப்பினராக பல தடவை இருந்திருக்கின்றார். அவரிடம் இல்லாத குணம் என்னவென்றால் வளைவு, சுழிவு, நெளிவு, வஞ்சக எண்ணங்கள் அவரிடம் கிடையாது. அவர் ஒரு வெள்ளை பத்திரிகை போன்றவர். இதனால் அவர் பல இடங்களில் மிகவும் நெருக்கடிகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றார். அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்று கேள்விப்பட்டவுடன் நாங்கள் வந்து அவரை உயிரோடு அவரது முகத்தை பார்க்க வேண்டும் என்ற அடிப்படையில் வந்து அவரிடம் நாங்கள் மனதளவில் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டோம். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது ஒரு கடினமான கஷ்டமான அரசியலை செய்தவர், சோரம் போகாத ஒரு தலைவர், சலுகைக்காக லாபத்திற்காக அரசியல் செய்யவில்லை, நியாயத்திற்காக அரசியல் செய்திருந்தார், எங்களுடைய உரிமைக்காக அரசியலை செய்திருந்தார். அப்படிப்பட்ட ஒரு பெருந்தலைவர் அப்படிப்பட்ட ஒரு பெருமகன், தமிழ் தேசியத்தை தணியாத தாகமாக கொண்டிருந்தவர். அந்த தாகம் அடங்குவதற்கு முன்பு அவர் அமரகதி அடைந்துள்ளார். ஆகவே அவருடைய இழப்பு என்பது பாரிய இழப்பு. ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று அவருடைய இடைவெளியை நிரப்ப முடியாது. தமிழ் தேசிய அரசியலில், தமிழரசு அரசியலில் 63 ஆண்டுகள் பயணித்திருக்கின்றார். அவர் பயணித்த பாதை என்பது கல்லும் முள்ளும் நிறைந்த கரடு முரடான பாதை. அவர் நகரங்களில் அரசியல் செய்யவில்லை. சந்து பொந்து மூலை முடுக்கு எல்லா இடங்களிலும் அவருடைய பாதம் பட்டிருக்கின்றது. அம்பாறை என்றால் அன்னமாறு சொல்வார். அவ்வாறு எல்லா மட்டத்தில் உள்ள மக்களையும் அரவணைத்து சென்ற ஒரு பெருமகன். அவர் மறக்க முடியாத ஒரு மரத்தமிழர் என்று கூட சொல்லலாம். அகிம்சை வழி போராட்டத்தில் கலந்து கொண்டவர். அதே போன்றுதான் அவர் ஆயுத வழி போராட்டத்தை மதித்து நடந்தவர். எவரோடும் முரண்பட்டுக் கொள்ளவில்லை. ஆயுதம் தாங்கிய எந்த ஒரு இயக்கமாக இருந்தாலும் அவரை மாவை அண்ணா என்று உண்மையான உலசுத்தியோடு அழைக்கக்கூடிய ஒரு பெருமதியை பெற்றிருந்தார். அப்படிப்பட்ட ஒரு பெருந்தகை, அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த மனிதன், உன்னதமான மனிதன், வார்த்தைகளால் அவர் வதைக்கப்பட்டிருந்தார். அந்த வதைப்பு என்பது அவர் மனதை காயப்படுத்தியிருந்தது. அந்த காயம் என்பது அவருக்கு கடைசி காலமாக அமைந்திருக்கின்றது. எனவே அந்த மனிதனை மலினப்படுத்துவதற்காக யாராவது எழுதினால், பேசினால் அவர்களுடைய பிறப்புரிமையில் குறைபாடு இருக்கின்றது என்றுதான் நான் சொல்ல முடியும். ஆகவே நேரம் விரைகின்றபடியால் உரையை நிறைவு செய்ய வேண்டியிருக்கின்றது. இந்த இடத்தில் காசியானந்தன் குறிப்பிட்ட ஒரு வரிகளை குறிப்பிடலாம் என்று நினைக்கின்றேன். குமுறுகின்ற குமரிக்கடல் தமிழகத்தை கொஞ்சுகின்ற வரை, வானில் வெண்மதியும் தன்மதியும் பவனி வருகின்ற வரை, கங்கையும் காவேரியும் கலக்கின்ற வரை, தமிழ் கூறும் நல்லுலகம் உள்ளவரை, தமிழுக்காய் தமிழருக்காய் உழைத்தவர்கள் சாவதில்லை. ஆகவே மறைந்தாலும் மறையாத தலைவராக எங்கள் மனங்களில் நிரந்தரமாக குடிகொண்டிருக்கின்றார் மாவையண்ணன். அவருக்கு நிகரான தலைவர்கள் இல்லை. அண்மை காலத்தில் 2023, 2024, 2025களில் எங்களுடைய தலைவர்கள் அண்ணன் செல்வராஜா, எங்களுடைய பெருந்தலைவர் சம்பந்தனையா, பெருந்தலைவர் மாவை சேனாதிராஜா அண்ணன் அவர்களது இழப்புகள் என்பது எங்களுடைய கட்சிக்கு நிரப்ப முடியாத வெற்றிடங்களாக இருக்கின்றன என்பதை கூறிக்கொண்டு எனது உரையினை நிறைவு செய்கின்றேன். அன்னாரின் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும், அவருடைய உறவுகள் ஆத்ம பலத்தை பெற வேண்டும் என்று எல்லோரையும் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் சார் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து,
மறைந்த தலைவர் அமரர் சேனாதிராஜா அவர்களை 72ஆம் ஆண்டு 70ஆம் ஆண்டு தொடக்கங்களிலிருந்து நான் அறிவேன். அவர் வடக்கு கிழக்கு மண்ணை காப்பாற்றணும் என்ற நோக்கத்தோடு திருகோணமலையில வந்து பன்குளம், இப்பொழுது வந்து முதலிக்குளம் என்று அழைக்கப்பட்டு இப்பொழுது பன்குளம், இப்பொழுது மொரவு என்று அழைக்கப்படுகின்ற பகுதியிலே இளைஞர்களை குடியேற்ற வேண்டும் என்ற ஒரு கடுமையான முயற்சியில் ஈடுபட்டிருந்தார். அந்த காலத்திலே அவர் பல நோய்களுக்கும் மலேரியா காய்ச்சல் போன்றவற்றுக்கும் உள்ளாகி இருந்தார். அந்த நேரத்திலே தான் அவர் எனக்கு பழக்கமானார். அது தொடக்கம் இதுவரையில் 60 ஆண்டுகள் அல்லது 55 ஆண்டுகள் வரையில் அவரோடு மிக நெருக்கமாக பழகி இருக்கின்றேன். அவர் திருகோணமலை மண்ணை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர் செயற்பட்ட அடியொற்றித்தான் நானும் பிற்காலத்திலே மலையக மக்களை கொண்டு வந்து குடியேற்ற பணியில் ஈடுபட்டேன். அவர் தமிழ் தேசியத்தின் அடையாளமாக விளங்கினார்.
மாவை சேனாதிராசா அவர்களை நான் 70களிலிருந்து 80களிலிருந்து அறிந்தவர். கண்டியிலே கல்லூரியிலே விடுமுறை நாட்களிலே கொழும்பு வந்து வருகின்ற பொழுதெல்லாம் அமிர்தலிங்கம், சிவசிதம்பரம் ஆகியோரால் தமிழ் தேசியம், தமிழ் விடுதலை கூட்டணி வழிநடத்தப்பட்டுக் கொண்டிருந்த காலகட்டத்திலெல்லாம் சுறுசுறுப்பாக கொழும்பு தலைநகரிலே பணியாற்றிய அண்ணனை நான் அறிந்தவர். தமிழ் தேசிய தொடருந்து வரிசையிலே ஏறக்குறைய கடைசி பெட்டியாக அவர் அமைந்து விட்டாரோ என்ற மன உளைச்சல் எனக்கு இருக்கிறது. அவர் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவரானார். தமிழரசு கட்சிக்கு ஒரு வரலாறு இருக்கிறது. அந்த வரலாறு அவர் சொந்தக்காரர். இலங்கையின் பேரினவாத அரசியல் செயல்பாடு ஆரம்பத்திலேயே அழிக்க தொடங்கியது. மலைநாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அன்று பெருவளவிலே வாழ்ந்திருந்த இந்திய வம்சாவளி தோட்ட தொழிலாளர்களை, இலங்கை தமிழர்களை அவர்களுக்கு எதிராக எடுத்து வைக்கப்பட்ட அந்த இனவாத அணியை எதிர்த்துத்தான் தந்தை செல்வா அந்த காரணத்தை முன்வைத்துத்தான் இந்த இலங்கை தமிழரசு கட்சியை ஸ்தாபித்தார். அந்த வரலாறுக்கு அண்ணன் மாவையும் சொந்தக்காரர். அடிக்கடி சொல்வார், தம்பி, இலங்கை தமிழர்கள் என்றால் ஈழத்தமிழர்களும் மலைய தமிழர்களும் ஒன்று போல் ஒன்று அடையாளத்தால் சொல்வார். ஈழத்தமிழர்களும் மலைய தமிழர்களும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும், அங்கீகரிக்க வேண்டும், சமமாக ஒன்றிணைய வேண்டும். அதன் மூலமாகத்தான் இலங்கை தமிழர் அடையாளம் உருவாகும் என்று அவர் அடிக்கடி சொல்வார். கடைசியாக ஞாபகம் இருக்கிறது எனக்கு, பெரியவர் சம்பந்தன் அவர்களது மரண நிகழ்வு திருகோணமலையில் நிகழ்ந்த பொழுது அங்கே நண்பர் வஜிரவின் தலைவர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் வந்திருந்தார். நான் உரையாற்றும் பொழுது தமிழிலும் ஆங்கிலத்தில் ஒரு விஷயத்தை சொன்னேன். அரசியல் தான் பேசிட வேண்டும், வேறு பேச முடியாது. அதான் செய்யக்கூடிய தமிழில் தொடர்வதிலே அவர் கடைசி பெட்டியாக இருக்கக்கூடாது, அது தொடர வேண்டும் என்று நான் மனதார வேண்டுகிறேன். இங்கே வடகிழக்கிலே தமிழ் மாநிலத்திலே தமிழ் தேசியம் பலமாக இருக்கிறது மூலமாகத்தான் தென்னிலங்கையில் நாங்கள் பலமாக இருக்க முடியும். உண்மை இல்லை, அவரது கருத்துக்கள், உரையாடல் கருத்துக்கள். பாராளுமன்றத்துக்குள்ளேயும் வெளியேயும் ஆர்ப்பாட்டங்களிலும் வீதிகளிலும் ஊர்வலங்களிலும் பலமுறை அவர் நான் என்னை வழிநடத்தியிருக்கிறார், அளவலாவி இருக்கிறார், கருத்து பரிமாறி இருக்கிறார். ஆகவே அவரை இழந்து வாழும், இழந்து வாழும், இழந்து வாழும் அவர் குடும்ப அங்கத்தவர்களுக்கும் அவரது கட்சிக்கும் அது மக்களுக்கும் தமிழ் தேசிய அடையாளமான அண்ணன் மாவை அவர் மனதிலே கொண்டு அவருக்கு அஞ்சலி செலுத்தும் அதே வேளையிலே அவர் குடும்பத்தாருக்கும் கட்சியினருக்கும் அவரோடு சேர்ந்து துயரத்தை பகிர்ந்து கொள்கிறேன். தமிழ் முற்போக்கு சார்பாக எங்கள் ஆழ்ந்த அனுதாபங்களையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
மாவை சேனாதிராஜா அவர்களுடைய குடும்பத்தவர்களே, உறவினர்களே, நண்பர்களே, பெரியோர்களே, இன்று நாங்கள் எல்லோரும் ஒரு கனத்த இதயத்தோடு இங்கே கூடியிருக்கிறோம். அவர்களுக்கு எங்களுடைய அஞ்சலிகளை செலுத்துவதற்காக.
இப்பொழுதுதான் நாங்கள் அதை நிலப்ப அப்பொழுது வாலிப முன்னணி என்று அழைக்கப்பட்டுக் கொண்டிருந்த அந்த நேரத்திலே இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வாலிப முன்னணியினுடைய செயலாளராக இருந்த காலம் இருந்த அந்த.